நான் ஒன்றும் ஆன்லைனில் வாசி யோகம் கற்று தர்றேன், குண்டலினி யோகம் கற்று தர்றேன்னு வார்த்தையை பயன்படுத்தலையே. இந்த முத்திரை செஞ்சால் இன்ன நன்மை கிடைக்குங்கிறத சொல்கிறேன் நான். அந்த முத்திரையை பார்த்துட்டு அவங்க அதை புரிஞ்சு செஞ்சுக்கிறாங்க. Okay, no problem. நூற்றுக்கணக்கில் முத்திரையும் தந்திரங்களையும் நான் என்னுடைய யூடியூப் சேனலில் எல்லாத்துலேயும் சொல்லி வச்சுருக்கிறேன். அப்போ பலருக்கு ஒரு கேள்வி இருக்கும், எல்லாத்தையும் சொன்னால் எல்லாத்தையும் அதிலே சொல்லிட வேண்டியதானே, ஏன் வந்து நீங்கள் நேரடியாக வர சொல்கிறீங்க அப்படின்னா, நான் யாரையுமே நேராக வாங்குங்கிற விஷயத்த சொல்கிறதே இல்லை. எந்த இடத்துல நான் தேவைப்படுறேன் அப்படின்னா, முத்திரை செஞ்சால் பலன் கிடைக்குது, இல்லை கிடைக்காம போயிடுது. ஆனால் நான் சொல்கிறது அந்த முத்திரையை துல்லியமாக செஞ்சால் பலன் துல்லியமாக கிடைக்கும். இது சரியாக செய்கிறீங்களா இல்லையா, இதை சரியானா எப்படி செய்யணும், இதை சரியாக செய்யலைன்னா உங்கள் மனசில் உடம்புல வாழ்க்கையில் என்ன நடக்குது, இதை சரியாக செஞ்சால் என்ன நடக்குங்கிற திருத்தம் உங்களுக்கு தேவைப்படும் பொழுது நான் தேவைப்படுறேன். அந்த திருத்தம் எனக்கு தேவையில்லை அப்படிங்கிறவங்களுக்கு யூடியூப்பில் நூற்றுக்கணக்கில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 150 முத்திரை தொகுப்புகளுக்கு மேலே நான் யூடியூப்பில் சொல்லி வச்சுருக்கேன். நீங்கள் அதெல்லாம் ஃபாலோ பண்ணலாமே. நான் யாரையும் நேரம் வாங்கன்னு கட்டாயப்படுத்தலையே. ஆனால் பலன்கள் நான் நினைத்தபடியே எனக்கு கிடைச்சே ஆகணும்னு விரும்பக்கூடிய நபர்களுக்கு அந்த வித்தையை கற்றுக் கொடுத்த என்னுடைய தேவை அங்கே வருது. அதை திருத்தி பர்ஃபெக்டாக ரிசல்ட்டை காட்டுங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் வருது. அப்போ அதை கண்டுபிடிச்ச என்கிட்ட தான் அதுக்கான மருந்தும் இருக்கும். அந்த இடத்துல மட்டும்தான் நான் தேவைப்படுறேன். இதை சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் நான் நேரடியாக வர சொல்கிறேன் அப்படிங்கிறதோட அர்த்தமும் புரிஞ்சிடும்.